Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஐந்தாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். யதாப்தே தரங்கா லயம் யாந்தி துங்காஸ்ததைவா பதசந்நிதௌ சேவதாம் மே இதி ஓர்மி பங்க்தீர்நிருணாம் தர்ஷயந்தம் சதா பாவையே ஹிருத்சரோஜே குகம் தம் என்பதாக பாடல் மிக அழகாக அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான பதவுரையை காண்போம். யதா எப்படி, அப்தேகே இந்த கடலில் இருக்கக்கூடிய, துங்காகா தரங்காகா உயரமான அலைகள், லயம் யாந்தி ஒடுங்குகின்றனவோ, ததைவ அப்படியே, மே சந்நிதௌ என்னுடைய சந்நிதியில், சேவதாம் நிருணாம் வழிபடுகின்ற மனிதர்களுடைய, ஆபதக லயம் யாந்தி துன்பங்கள் எல்லாம் ஒடுங்குகின்றன, இதி இவ என்பது போல், ஊர்மி பங்கிஹி அலையின் வரிசைகளை, தர்ஷயந்தம் பார்த்து கொண்டிருக்கும், தம் குகம் அந்த முருகனை, அகம் ஹிருத்சரோஜே சதா பாவையே அந்த முருகனை நான் உள்ள தாமரையில் எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதாக பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. எவ்வாறு இந்த பெருங்கடலில் இருக்கக்கூடிய உயரமான அலைகள் ஒடுங்குகின்றனவோ அவ்வாறே என்னுடைய சந்நிதியில் வழிபடுகின்ற மனிதர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் ஒடுங்குகின்றன என்பதை போல் அலையின் வரிசைகளை பார்த்து கொண்டிருக்கும் அந்த முருகப் பெருமானை நான் உள்ள தாமரையில் எப்பொழுதும் தியானிக்கிறேன் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் இப்பாடலில் கூறுகிறார். பெருங்கடலில் பெரிய பெரிய அலைகள் வருகின்றன, பின் அடங்கி விடுகின்றன. அதுபோல் பக்தர்களின் வாழ்வில் பெரிய பெரிய துன்பங்களெல்லாம் வரும், ஆனால் அவை மறைந்துவிடும் என்று சொல்வது போல் அலைகளின் கூட்டங்களை பார்த்து கொண்டிருக்கும் குகனை நான் எப்பொழுதும் என்னுடைய இதய தாமரையில் வைத்து தியானிக்கிறேன் என்று கூறுகிறார்.
சாஸ்திரத்தில் குகன் என்ற சொல்லுக்கு அறிவுக்கு அறிவு என்பதாகும். அறிவை அறியும் சைத்தன்யத்திற்கு குகன் என்று பெயர். யோவேத நிகிதம் குகாயாம் பரமே வியோமன்னு என்று தைத்திரிய உபநிடதம் கூறுகிறது. மலர்மிசை ஏகினான் என்று திருவள்ளுவர் கூறுவது போல் உள்ள தாமரையில் வீற்றிருக்கும் அந்த குகனை தியானிக்க வேண்டும் என்று இப்பாடல் கூறுகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் பொருள் சேர்ந்த புகழ் மொழிகளால் முருகனை போற்றித் துதிக்கிறார். முருகவேளை கும்பிட்டால் நம் உள்ளம் குளிர்கிறது. நாம் அனைவருமே மன அமைதிக்காக மட்டுமே கடவுளை வழிபடுகிறோம். கடவுளுக்கு நம் வழிபாடோ அர்ச்சனையோ தேவையில்லை. ஆனால் அது நமக்கு மிகவும் அவசியமாகிறது. அவற்றை செய்தால் நமக்கு மன திருப்தி உண்டாகிறது. இறைவன் நம் பூஜையால் திருப்தியடைய வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அவர் எப்பொழுதும் திருப்தியாகவே இருக்கிறார். நாம் செய்கின்ற பூஜைகள், அர்ச்சனைகள், அங்க பிரதட்சிணம், கும்பாபிஷேகம் ஆகிய அனைத்துமே நாம் நமது மன அமைதியை பெறும் பொருட்டே செய்கிறோம். இனி வரும் இரண்டு பாடல்களில் மலையை வர்ணிக்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். திருச்செந்தூர் முருகன் சந்தன மலை மீது வீற்றிருக்கிறார். அதற்கு கந்தசைல பர்வதம் என்று பெயர். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஆறாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஐந்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.